ஏன்னா மனிதர்களுக்கு நோய் என்பது வாத பித்த கபத்தில் தாங்க வரும். மூன்று விஷயங்கள் திரிதோஷங்கள்னு சொல்லுவாங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா 20லேருந்து 40 பித்தம் சார்ந்த நோய்கள், 40லேருந்து 60 வாதம் சார்ந்த நோய்கள், 40 to 80 கபம் சார்ந்த நோய்கள். பிறக்கும் போது கபத்தில் தான் பிறப்போம். 1 to 20யும் கபத்தில் தான் நம்ம பிறப்போம். பாருங்கள், பிறந்த குழந்தைக்கு அடிக்கடி சளி ஜுரம் தான் வரும். நம்ம மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போவோம். நமக்கு கடைசி காலத்துலேயும் கபம் தான் வரும். ஆனால் சொல்வது tamil மருத்துவ மரபில் 20 to 40 பித்தம், தலை சுத்தல், வாந்தி, மயக்கம்லாம் 40 வயசு வரைக்கும் இருக்கும். 40 to 60 பாருங்க, மூட்டு வலி, அங்கங்கே ஜாயின்ட்ஸ் பெயின், வாதம் சார்ந்த நோய்கள் ஆரம்பிக்கும். 60க்கு பிறகு 20 to 40, 40 to 60 வாதம், 60 to 80 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபம் சார்ந்தது சளி இருந்துகிட்டே இருக்கு, சளி இருந்துகிட்டே இருக்குன்னு வயசானவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த கபம் வராமல் இந்த மூன்று தோஷங்களையும், இந்த வாத பித்த கபத்தை சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி அருள் தந்தை அவர்கள் வடிவமைத்து கொடுத்துருக்குறாங்க. அந்த பயிற்சிகளில் என்னென்ன விஷயங்களுக்கு இப்போ ஒவ்வொரு முதல்ல அதோடைய ஆரம்பத்தை பார்த்துட்டு நம்ம மற்றதை பின்னாடி பார்க்கலாங்க. வாழ்க வளமுடன்.